நீங்கள் ஒரு 1 lakh hold பண்ணியிருக்கீங்க ஒரு 20 இயர்ஸ்னால் நியர்லி ஒரு 5.6 lakhs உங்களுக்கு இருக்கும். வேறஸ் அது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் ஜஸ்ட் 2.5 lakhs தான் இருக்கும். That is the magic of the power of compounding. 10% FDஸில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 1 lakh FDஸில் ஒரு 10,000 வந்து உங்களுக்கு இயர்லி வந்துட்டுருக்கு. Welcome to ET Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் அனிதா மோகன், நான் சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் ப்ராக்டிஷனர். ஸோ உங்களுக்கு இன்றைக்கிக்கான ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கோடு நான் இதில் வந்திருக்கேன். So financial literacy and power of compounding and retirement life. So நிறைய பேருக்கு retirement life, power of compounding நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே, இவங்க என்ன டிஃப்ரெண்ட்டாக சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்ல யோசிக்கலாம் நீங்கள். But each and every thing நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் வந்து உங்களுடைய பர்சனல் ஃபினான்ஸ் அண்ட் ரிட்டையர்மெண்ட்டும் இருக்கும். அண்ட் நம்மளுடைய எக்கனாமிக் க்ரோத் ஆஃப் இந்தியாவுடைய எக்கனாமிக் க்ரோத்தையும் பற்றியும் நம்ம பேசலாம். அண்ட் நிறைய டேட்டாஸ் ஷேர் பண்ணும்போது நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம என்ன நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு வரும். எஸ், இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு ஆஸ்பிரேஷனல், ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃப் the கண்ட்ரியில் நம்ம இருக்கோம். But retirement is very very important. And peoples வந்து அந்த ரிட்டையர்மெண்ட்டை நிறைய பேருக்கு ஒரு ட்ரீம் இருக்கும் கண்டிப்பாக அவங்களுடைய. ஏன்னா நம்மளுடைய இந்தியாவில் ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம இந்தியாவில் தான் இருக்காங்க, கரெக்டாக? ஸோ ஒர்க்கிங் ஹார்ட் அப்படின்றது நமக்கு சொல்லவே வேண்டாம், ஒவ்வொருத்தரும் அதில் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகே, அப்போ எங்கே நம்ம ரிட்டையர்மெண்ட்டில் லேக்கிங் அப்படின்றத தான் நம்ம இங்கே பாயிண்ட்டை நோட் பண்ணுங்க நீங்கள். இப்போது இந்த இந்தியாவுடைய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரீம் இருக்கும். It means நமக்கு க்ரோர்பத்தியாக இருக்கணும் அண்ட் ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அந்த ட்ரீம் வந்து it's a reasonable dream. But அதுக்காக நம்ம ஆக்ஷன் எடுத்தோமா அப்படின்றது தான் கொஸ்டின். ஸோ ஆக்சுவலாக ஒவ்வொருத்தரும் நம்ம கரோர்பத்தி அண்ட் ரிச்சாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் இதை பற்றி பேச வந்திருக்கேன். எஸ், ஆஸ் ஆன் டேட்டா 2020 ஆக்ஸ்மேன் அப்படின்ற பில்லியனர் ஒரு மேகசினில் நமக்கு என்ன ஒரு டேட்டா கிடைச்சது அப்படின்னா 1.4 crore peoples மட்டும்தான் கரோர்பத்தியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டா சொல்லுது. It means நம்மளுடைய வேர்ல்டு பாப்புலேஷன் 140, அதில் ஈவன் ஜஸ்ட் 1% தான் நம்ம வந்து கரோர்பத்தியாக இருக்காங்க அப்படின்னா, whereas 99% of peoples, some of the poor peoples and some of the middle class peoples. அப்போது எங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1% இவ்வளோ பாப்புலேஷனில் நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம திங்க் பண்ணி பாருங்களேன். ஹார்ட்லி ஒன்லி 6% நம்மளுடைய டோட்டல் எக்கனாமிக்கில் ஒன்லி 6% கூட நமக்கு இதில் நம்ம ஒரு ரீச் ஆகலை. வேறஸ் யூகே அப்படிலாம் பார்த்தீங்கன்னா 52% வந்து பீப்புள்ஸ் அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்காங்க.
It means இது என்ன அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். India has a recently fifth largest economy of the world அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ இந்தியாவுடைய க்ரோத் நல்லா போயிட்டே இருக்குது நம்ம வேர்ல்டில். வேற அப்போ நம்ம எங்கே லேக்காக இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். It means individuals கிட்ட தான் வந்து அந்த ஸ்ட்ரகிளிங் இருக்குது. அந்த வெல்த்தியஸ்ட் அப்படின்றதையும் அவங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப்பையும் வந்து அந்த பர்சன்ஸ் வந்து கரெக்டாக பிளான் பண்ணலன்றது தான் இதோடைய உண்மையான ஒரு அர்த்தம் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய 1947 பார்த்தீங்கன்னா it's India always phenomenally do well. But 1947 நம்மளுடைய பாவர்ட்டி 80% இருந்துச்சு, 2004 40% இருந்தது, அண்ட் 2021 12% அவங்க பாவர்ட்டி எரடிகேட் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு கவர்மெண்ட் சீசன்லேயும் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய விஷயத்தை வந்து நம்மளுடைய பீப்புள்ஸோடைய பாவர்ட்டி எல்லாத்தையும் மாற்றிருக்காங்க. அப்போ ஸ்டில் அந்த இண்டிவிஜுவல்ஸ் கிட்ட தான் அந்த லேக்கிங் இருக்குன்றதை நம்ம ரியலைஸ் பண்ணுறோம். நம்ம இந்தியாவை பொறுத்தவரை every Indians become crorepati or become rich அப்படின்ற ட்ரீம்ஸ் எல்லாருக்கும் இருக்கும். அது நியாயம்தான். It means government act as enabler and act as it gives some environment to make us rich. நிறைய கம்பெனிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அப்போது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தானே நமக்கு இண்டிவிஜுவல்ஸ் வந்து ஒரு க்ரோர்பதியாக இருக்கணும்னு நம்ம நினைக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கிளைண்ட்ஸ் அண்ட் நிறைய பீப்புள்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணும்போது ரிச் பீப்புள்ஸ் கூட நான் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது I have associated some of the rich peoples கூட நான் பேசுகிறேன். ஸோ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ரிச் பீப்புள்ஸோட மென்டாலிட்டி வந்து நம்மளும் தெரிஞ்சுக்கணும். சி, வாரன் பஃபெட் என்ன சொல்லியிருக்காரு, லைக் புவர் பீப்புள்ஸோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும், மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எப்படி இருக்கும், ரிச் பீப்புள்ஸ் எப்படி இருக்கும். புவர் பீப்புள்ஸ் என்ன திங்க் பண்ணுவாங்கன்னா டே டு டே அவங்க அன்னைக்கு டேக்கான எக்ஸ்பென்சஸை மட்டும் அவங்க வந்து கேரி பண்ணால் போதும், they are satisfied with per டேயோடைய expenses அப்படின்ற தாட் அவங்களுக்கு இருக்கும். அவங்க ஃப்யூச்சர் பற்றி அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன இருக்குது அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து some they have a allocations, like they part of the FDs, gold and some real estate, some insurance part, இந்த மாதிரி. ஈவன் அவங்களுடைய தாட் என்ன இருக்குன்னா என்னுடைய கேபிட்டல் வந்து அட்லீஸ்ட் சேஃபாக இருக்கணும், அது எரடிகேட் ஆகிடக்கூடாது, லாஸ் ஆகிடக்கூடாது, எனக்கு மணி வளரலனாலும் பரவாயில்ல, என்னோட கேபிட்டல் சேஃபாக இருக்கணும். இதுதான் அந்த mind set. It is the middle class people's mind set. I think most of the segments of middle class அப்படி தான் இருப்பாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். ரிச் பீப்புள்ஸ் அவங்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் டெப்ஸில் இருந்து ஃப்ரீயாக இருப்பாங்க. They are debt free. அவங்களுடைய டெப்ட் ஃப்ரீ அப்படின்னா அவங்க எனி லோன்ஸில் லைஃப் லாங் லோன்ஸ் பே பண்ணால் அந்த இதில் இருக்க மாட்டாங்க. மிடில் கிளாஸ் பீப்புளோடைய செக்மெண்ட் என்ன இருப்பாங்கனாக்கா ஒரு ஹவுஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், ஒரு கார் லோன்ஸ் இருப்பாங்க, எல்லாமே லோன்ஸில் வச்சுருப்பாங்க. They want to become a அந்த ஸ்டைல் என்னுடைய நெய்பர்ஸோட ஸ்டைலை விட நான் நல்லா இருக்கணும், இந்த தாட்டும் உங்களுக்கு இருக்கும். பட் ரிச் பீப்புள்ஸ் அப்படின்றது மணியில் மட்டும் ரிச் இல்லை, மென்டாலிட்டிலையும் அவங்க ரிச்சாக இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் அவங்க டெப்ட் ஃப்ரீயாக தான் வச்சுட்டு இருக்காங்க. அதே போல் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட்ஸ் ஆர் எல்ஸ் அவங்களுடைய ஈக்விட்டி மார்க்கெட்ஸில் தான் மோஸ்ட் ஆஃப் the investments இருக்குது. இதை நம்ம அப்சர்வ் பண்ணும்போது அப்போ ரிச் பீப்புள்ஸ் அப்படின்றது அவங்க டெப்ஸில் இருக்கக்கூடாது. So whenever I have a money, so I have a liquidate அப்படின்றத வந்து அந்த குவாலிட்டி ரிச் பீப்புள்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத நான் அந்த டேட்டாஸை அனலைஸ் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியாக நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ சில பேரோட மைண்ட் செட், நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்ணால் என்கிட்ட மணி இருக்கும். அது hard work is a good thing, but அது மட்டுமே ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக நமக்கு வந்து கரோர்பத்தியாக இருப்போமா இல்லை ரிச்சாக இருப்போமான்னு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. Because like working hard people அப்படின்னா நான் நிறைய ஆட்டோ ரிக்ஷாவாலாஸ் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். அவங்க அட்லீஸ்ட் 16 ஹவர்ஸ் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு 30 ஹவர்ஸ் அவங்க வந்து 30 இயர்ஸாக அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பெருசாக வந்து அவங்க மணியை மேனேஜ் பண்ணவும் இல்லை, மணியை அவங்க சேர்த்து வைக்கவும் இல்லை. ஸோ ஒர்க் ஹார்ட் அப்படின்னா ஹவர்ஸும் அண்ட் இயர்ஸும் மட்டும் வந்து ஹார்ட் ஒர்க்கிங் அப்படின்றத நம்ம சொல்லிட முடியாது. செகண்ட் திங், ஓகே, ஸோ நல்ல ஒரு எஜுகேட்டட் பீப்புள்ஸ் அவங்கக்கிட்ட க்ரோர்பத்தியாக இருக்கலாம் இல்லையா அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். ஏன்னா அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, படிக்காதவங்களை விட இவங்கக்கிட்ட நல்லா மணி இருக்கும் அப்படின்ட்டு. Is absolutely, you see, literacy அப்படின்றது it grows 75% இந்தியாவில் நல்ல ஒரு க்ரோத் வந்திருக்கு. It's really very good. But எல்லா எஜுகேட்டட் பீப்புள்ஸ்கிட்டேயும் அவங்க வந்து க்ரோர்பத்தியா அப்படின்னு சர்வே எடுக்கும்போது கண்டிப்பாக இல்லை. அவங்க எஜுகேட்டட் பீப்புள்ஸ் தான், ஆனால் அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியலை. இது ஒரு scenario. Third scenario, probability is very less. நம்மளுடைய லோட்ரி ஆர் க்ரோர் படேகா க்ரோர்பத்தி இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கக்கிட்ட மணி வந்திருக்கும், ஆனால் அந்த மணியை வந்து ஸ்பெண்ட் பண்ணணுன்ற இன்டென்ஷன்லேருந்து அந்த மணியை வச்சுருக்காங்களே தவிர அந்த மணியை வந்து அவங்க கரெக்டாக ப்ராப்ளம்லாம் ஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு அவங்க நினச்சதே கிடையாது. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு டேட்டா சர்வே பண்ணும்போது அவங்கக்கிட்ட மணி வந்ததும் எப்படி வந்ததுன்னு தெரியல, அவங்க எக்ஸ்பென்சஸ் பண்ணதும் எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க ஹார்ட் அண்ட் மணி கிடையாது இல்லையா, அதனால் அதை ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மேபி ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணலாம், ஆனால் சம் பார்ட் கூட அவங்க எடுத்து வைக்கிறது ரொம்ப ஃபியூ பீப்புள்ஸ் தான் எடுத்து வச்சுருக்காங்க. This is one of the survey. So அப்போ அல்டிமேட்டாக ரிச் பீப்புள்ஸ் என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து they have to stay invested in any asset classes of equity markets and real estate. இந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் அவங்களுடைய திங்கிங் இருந்திருக்கு. ஸோ ஏன் மற்றவங்களுக்கு இல்லை அப்படின்னா there is a lack of financial knowledge and investment knowledge. இது எதுவுமே இல்லாமல் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட என்ன பேங்க் பேலன்ஸ் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. ஸோ இன்ஃப்ளேஷன் அப்படின்றது ரிட்டையர் ஆகும்போது இன்ஃப்ளேஷன்றது it's a very invisible dangerous அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த அவங்களுக்கு என்ன இன்ஃப்ளேஷன் ஆக போகுது, என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன இருக்குது, நாளைக்கு என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன மணி வேணும், இந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க திங்க் பண்ணாதனால தான் இந்த பீப்புள்ஸ் வந்து ரொம்ப ட்ரீமு மட்டும் இருக்கே தவிர அதை ரியாலிட்டின்னு அவங்களால கொண்டு வர முடியல. ஓகே, இப்போ நான் சில மேஜிக் டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு நோ நீட் டு go for beyond. இதை தாண்டி நீங்கள் எதுவும் பெருசாக பண்ணணும்னு இல்லை. நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் the magic இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்சல்யூட்லி நீங்கள் கண்டிப்பாக க்ரோர்பத்தியாக இருக்க முடியும் அண்ட் ரிச்சாகவும் இருக்க முடியும். My idea has turbo engine growth அப்படின்னு சொல்கிறதும் டர்போ சார்ஜ் அப்படின்றதும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னது அது turbo engine? Yes, first engine என்னன்னு பார்த்தீங்கன்னா the power of compounding. அப்படின்னா என்னது? எல்லாரும் சொல்கிறாங்களே power of compounding. ஓகே, இப்போது எக்ஸாம்பிள் என்னுடைய ஒரு ஸ்டாஃப் ரவீன், அவர் என்ன பண்ணாரு, ரொம்ப conservative. He is invested in the FDs. Okay, நீங்கள் ஒரு 10% எஃப்டிஸில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 1 lakh எஃப்டிஸில் ஒரு 10,000 வந்து உங்களுக்கு இயர்லி வந்துட்டுருக்கு. It means உங்களுக்கு அதுலேருந்து ப்ராஃபிட் வருது பார்த்தீங்களா? அந்த ப்ராஃபிட் அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட். ஸோ it means அந்த பிரின்சிபிளில் இருந்தும் அதுக்கப்புறம் உங்களோட ப்ரீவியஸ் இயரோடைய அந்த இன்ட்ரெஸ்ட்லேருந்து வர்றது தான் வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் ஒரு 1 lakh hold பண்ணியிருக்கீங்க ஒரு 20 இயர்ஸ்னால் நியர்லி ஒரு 5.6 lakhs உங்களுக்கு இருக்கும். வேறஸ் அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் ஜஸ்ட் 2.5 lakhs தான் இருக்கும். That is the magic of the power of compounding. Compounding அப்படின்னா it is the eighth wonder of the world எல்லாரும் சொல்லுவாங்க. எயித் வண்டர் அப்படின்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொல்வார், it is the one of the eighth wonder of the world அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே அவர் 17th செஞ்சுரியில் சொல்லியிருக்காங்க. It means எந்த ஒரு வண்டர்ஸும் பாருங்களேன். ஸோ இது எயித்து வண்டர்னால் நம்ம 7 வண்டர்ஸில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவில் இருக்க தாஜ்மஹாலே எடுத்துக்கோங்க. தாஜ்மஹால் ஜஸ்ட் ஒரு டேலேயோ ஒரு வீக்லேயோ இல்லை ஒரு இயர்லேயோ அதை பில்ட் பண்ணது கிடையாது. ஸோ அது இயர்ஸ் ஆன் இயர்ஸில் தான் அதை இன்றைக்கி வந்து பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் பார்க்குறோம். லைக் the same way தான் எல்லா வண்டர்ஸும். நம்ம இங்கே பாரிஸில் இருக்க ஈஃபில் டவர்ஸை எடுத்துக்கோங்க, ஈஜிப்ட் பிரமிடை எடுத்துக்கோங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயர்ஸ் ஆன் இயர்ஸில் தான் அந்த பிரம்மாண்டத்தை பார்க்குறோம். நம்மளுடைய தஞ்சாவூர் டெம்பிள் அதே மாதிரி தான் power of compounding. நான் இன்றைக்கி வச்சுருக்கேன், ஒரு 5 இயர்ஸில் நான் அதை பார்க்கணுன்னா மல்டிப்ளை பார்க்க முடியாது. At least you need to wait 15 or 20 to 30 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். That is the power of compounding. அதை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா you stay invested as a long term.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.